ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னவென்றால், பொங்கல் பரிசு தொகை ஆயிரம் ரூபாய் பத்தாம் தேதி முதல் பதிமூணாம் தேதி வரை நாளை முதல் டோக்கன் தமிழ்நாடு அரசு அறிவிப்பு. மொழி விவரம் இதோ. இந்த வீடியோ இதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு சப்ஸ்கிரைபர்கள் பக்கத்தில் உள்ள பட்டனை பிரஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்கள். வாங்க வீடியோக்குள் போகலாம்.
Chennai வரும் பத்தாம் தேதி முதல் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. நாளை முதல் டோக்கன் வழங்கப்பட உள்ள நிலையில் பத்தாம் தேதி முதல் பதின்மூன்றாம் தேதி வரை பொங்கல் பரிசுத்தொகுப்பு விநியோகம் செய்யப்படும். பதின்மூன்றாம் தேதிக்குள் பொங்கல் தொகுப்பை பெற முடியாதவர்கள் பதினான்காம் தேதி பெற்றுக்கொள்ளலாம் என்று அறிவித்துள்ளனர். பொங்கல் பரிசு தொகுப்புடன் வழங்கப்படும் ஆயிரம் ரூபாய்க்கு நாளை முதல் டோக்கன் விநியோகம் செய்யப்படும் என்றும் பத்தாம் தேதி முதல் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்றும் தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. தமிழர் திருநாளாம் பொங்கல் விழாவை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் தமிழக அரசு சார்பில் பொதுமக்களுக்கு பொங்கல் தொகுப்பு வழங்கப்படும். இவை ரேஷன் கடைகள் மூலம் பொதுமக்களுக்கு நேரடியாக விநியோகம் செய்யப்படும். முதலில் பொங்கல் பரிசு தொகுப்பிற்கு தேவையான பொருட்களை கொள்முதல் செய்ய கடந்த இரண்டாம் தேதி தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. இரண்டு புள்ளி பத்தொன்பது கோடி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என அப்போதே கூறப்பட்டு இருந்தது. ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தலா ஒன்று கிலோ பச்சரிசி, ஒன்று கிலோ சர்க்கரை, முழு கரும்பு பொங்கல் பரிசாக வழங்கப்படும் என்று கூறப்பட்டு இருந்தது. அதேபோல இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிப்போருக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டு இருந்தது. முதலில் பொங்கல் பரிசுடன் வழங்கப்படும் ரொக்கம் குறித்து எந்தவொரு அறிவிப்பும் இல்லாமல் இருந்தது. இந்தச் சூழலில் தான் நேற்றைய தினம் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ஆயிரம் ரூபாய் ரொக்கம் வழங்கப்படும் என்று முதல்வர் ஸ்டாலின் அறிவித்து இருந்தார். இதற்கிடையே பொங்கல் பரிசு தொகுப்புடன் வழங்கப்படும் ஆயிரம் ரூபாய்க்கு நாளை முதல் டோக்கன் விநியோகம் தொடங்கும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. ரேஷன் கடைகள் மூலம் பொங்கல் பரிசு டோக்கன் விநியோகம் செய்யப்படும். அந்த டோக்கனில் குறிப்பிட்டுள்ள நாள் மற்றும் நேரத்தில் பயனாளிகள் ரேஷன் கடைகளுக்குச் சென்று பரிசு தொகுப்பை பெறலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு சப்ஸ்கிரைபர்கள் பக்கத்தில் உள்ள பட்டனை பிரஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.